இப்போது கபிஸ்தலம் சுயமரியாதை சுடரொளி கணேசன் தி கணேசன் நினைவு சமுதாய தொண்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருது வழங்கும் நிகழ்வு. இந்த நிகழ்வினை வழங்குவதற்கு முன்னால் தி கணேசன் அவர்களுடைய குடும்பத்தார் மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள். இந்த விருதை நாங்கள் முத முதல்ல அறிவித்தப்ப மன்னார்குடியில் இருக்கிற அன்பிற்குரிய எங்களுடைய சகோதரர் ஆர்பிஎஸ் சித்தார்த்தன் அவர்கள், நான் இந்த விருதுக்கான தொகையை நான் எப்போ நான் இருக்கிற வரைக்கும் தர்றேன்னு சொன்னார். அவர் வந்திருக்கிறார் என எண்ணுகிறேன். அவரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இருவரும் இரு இருவரும் சீக்கிரம் மேடைக்கு வாங்க. அவங்க வர்ற வரைக்கும் இந்த விருதை பெறுகிற வழக்கறிஞர் மானமிகு சி அமர் சிங் அவர்கள் திருவையாறு அருகில் உள்ள பொன்னாவரை கிராமத்தைச் சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிறந்தவர். திருவையாறில் பள்ளி படிப்பை முடித்தார். பூண்டி கல்லூரியில் கல்லூரி படிப்பை முடித்து திருச்சி சட்டக்கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வழக்கறிஞரானார். நாற்பது ஆண்டுகள் வழக்கறிஞர் பணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி மூணில் தஞ்சை வழக்கறிஞர் சங்க தலைவராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பகுத்தறிவாளர் கழகத்தில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் திராவிடர் கழகத்தில் இணைந்து இரண்டாயிரத்தி எட்டில் தஞ்சை மாவட்ட திராவிடர் கழக தலைவராக தொடர்ந்து பணிபுரிந்து வருகிறார். இயக்கத்தின் எல்லா போராட்டங்களிலும் கலந்து கொண்டவர். அவர் சார்ந்திருக்கின்ற திராவிடர் கழகத்தின் தலைவர் கி வீரமணி அவர்களுடைய நம்பிக்கை பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சாதி மறுப்பு மறுமணமாக செய்து கொண்டு இன்று சிறப்பாக வாழ்வதுடன் பிள்ளைகளுக்கும் சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்தார். இரு மகன்கள் பெரியார் செல்வம், சாக்ரடீஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு திருவையாறு ரோட்டரி சங்கத்தின் சாசன உறுப்பினராக இருபத்தைந்து ஆண்டு காலமாக பொறுப்பு வகிக்கிறார். இரண்டாயிரத்தி நாலு ஐந்தில் தனது பெற்றோர் நினைவாக காவலர்களுக்கான நிழற்குடையை திருவையாற்றில் அமைத்துக் கொடுத்தார். இரண்டாயிரத்தி பதிமூணில் போர்ச்சுகல் நாட்டில் நடைபெற்ற ரோட்டரி பன்னாட்டு மாநாட்டில் கலந்து கொண்டு ஐரோப்பிய நாடுகள் பலவற்றுக்கும் சென்று வந்தவர். England, America, Mauritius, Ilangai, Germany நாடுகளில் தன்னோடு இணையரோடு பயணித்தவர். திருவையாறு ஔவை கோட்டம் மூலம் உலகின் பல நாடுகளில் நடந்த தமிழாராய்ச்சி மாநாடுகளில் பங்கு பெற்று சிறப்பித்தவர். தமிழ் மக்கள் கலை விழாவுக்கு பதினெட்டு ஆண்டுகளாக எங்களுடைய நன்றிக்குரியவராக இருந்து கொண்டிருப்பவர். அவருக்கு கபிஸ்தலம் சுயமரியாதை சுடரொளி தி கணேசன் நினைவு சமுதாய தொண்டர் விருது இரண்டாயிரத்து நாலு வழங்குவதில் தந்தை பெரியார் அறிவியல் கலை பண்பாடு விளையாட்டு மன்றம் பெருமை கொள்கிறது. அவங்க வந்துட்டாங்களா?
அவர் மறைச்சிக்கிறாரு.
நமக்கு ஐம்பதாயிரம் தராங்க, எப்படி இருக்கணும்? பார்க்கலடா.
நீ எடுத்துக்க. போயிட்டாரு அவன். ஏய், நான் வந்துக்கா தம்பி, நான் வந்துக்க. நான் ஐயா அங்க பாருங்க. ஏ நவரா.
பட்டு நம் வாழ்வின் விசேஷ தருணங்களை அலங்கரிக்கும்.
அவருக்கான சிறப்பு.